நமஸ்காரம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள் வந்து எல்லா பேரண்ட்ஸும் தன்னுடைய பசங்க நல்லா படிக்கணும், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், நல்ல வேலையில சேரணும் நினைக்கிறாங்க. அது தவிர வந்து அவங்க வந்து நிறைய அதுக்கு செலவு பண்றாங்க. ஆனா சர்டன் பீரியட் வரும்போது, ஒரு பீரியட் வரும்போது எனக்கு இந்த கோர்ஸ் பிடிக்கலாமா, எனக்கு அந்த கோர்ஸ் பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொல்றாங்க. அதனால நிறைய அவங்களுக்கு லாஸும் ஆகுது, மன உளைச்சலும் அதிகமாகுது. அதனால ஒரு குழந்தை வந்து என்ன கோர்ஸுக்கு போகலாம், தன்னுடைய பசங்க எந்த கோர்ஸுக்கு போனா இம்ப்ரூவ்மெண்ட் வரும், என்ன மாதிரி அவங்களுக்கு படிச்சா இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய BirthChart, அதாவது ஜென்ம ஜாதகத்தை பார்த்தோம்னா அதில் பல விஷயங்கள் தெரியும். அவங்களுக்கு வந்து டெக்னிக்கலாக படிக்க வைக்கலாமா, நான் டெக்னிக்கலாக படிக்க வைக்கலாமா, அவங்களை வந்து டாக்டராக படிக்க வைக்கலாமா, இல்லை வந்து ஸ்போர்ட்ஸில் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அது வழியாக அந்த பேரண்ட்ஸ் அவங்களை கொண்டு போகும்போது அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் அவங்களுடைய டெவலப்மெண்ட்ஸும் பார்க்கலாம். ஒரு சார்ட்ல வந்து ஜென்ம ஜாதகத்தில் ஒரு சார்ட்டில் புதன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு, புதனுக்குள் கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கு, புதன் வந்து ராகு கேத்தோட சேர்றாரா, புதனிலிருந்து கிரகங்கள் 6, 8, 12 மறையுதா, இல்ல புதன்ல இருந்து கிரகங்கள் ஃபேவரா இருக்கா அன்ஃபேவரா இருக்கா, அவங்களுக்கு டாக்டர் வருமா இன்ஜினியரிங் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க பர்த் சார்ட்டை பார்த்து கிளியரா சொல்லலாம். அதனால நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னால அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணி அந்த டிசிஷன் எடுக்கிறது கரெக்டா தப்பா அப்படின்னு ஒரு வாட்டி கேட்டுட்டு அந்த டிசிஷன் எடுக்கிறப்போ அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸையும் அவங்களுடைய டெவலப்மெண்ட்ஸையும் நீங்க பார்க்கலாம். அதனால உங்களுக்கு எதனா டவுட் இருந்தா மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி, இல்லைன்னா ஃபோன்லேயே உங்களுடைய ப்ரிடிக்ஷனை தெரிஞ்சுட்டு அடுத்த ஸ்டெப்பு உங்க பசங்களுக்காக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. இது மாதிரி சில பல விஷயங்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.